Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி காராமணி கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுருக்கேன். காரம் வேக வேக வைக்காத அப்படியே நம்ம டைரெக்டாக வேக வைக்காத குக்கர்லேயே தாளிச்சோம்னா வெந்துடும். அந்த மாதிரி தான் செய்கிறது எப்போவுமே. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம் குக்கரில். எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூனு சோம்பு, க கடுகு அரை ஸ்பூனு, பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு போட்டுக்கலாம். கடுகு சோம்பெல்லாம் பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். மூணு தக்காளி சேர்த்து அரைச்சி சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி நம்ம அங்கே தக்காளி வதங்க மாட்டேங்குது. அதால் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் திக்னஸ் வரும் குழம்பும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கின பிறகு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு த கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்து கத்திரிக்காய் வதக்கலாம். இப்போ காராமணி ஊற வச்சுருக்கேன், அது கழுவி விட்டுன்னு வச்சுருக்கேன். அது காராமணி சேர்த்துக்கலாம். இந்த காராமணி எப்பயுமே ஊற வச்சோம்னா தனியாக வேக வைக்கிறதே கிடையாது. அப்படியே குக்கரில் டைரெக்டாக தாளிச்சிடுறது. ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா கரெக்டாக வெந்துடும். காராமணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்ச வரையிலும் வதக்கலாம். பச்சை வாசனை போக மஞ்சள் மிளகாய்த்தூள் மஞ்சள் பச்சை வாசனை போக வதக்கலாம். நல்லா வதங்கிட்ட பிறகு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு, பூரிக்கு, ச சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்து நமக்கு கொதிக்கிட்டு கொதிச்சோடனே ஒரு சின்ன எலுமிச்சை புளி அளவு சேர்த்து கரைச்சி சேர்த்துக்கலாம்.
தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டு பீஸ் தேங்காய் தேங்காய் சேர்த்துக்கலாம். அதில் தேங்காய் ஒரு ஸ்பூன் கசகசா தண்ணியில் ஊற வச்சு சேர்த்து அரைச்சிருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ் ரொம்ப திக்காக வந்தால் இல்லை தண்ணியாக வேணும், அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் கலரிட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விடலாங்க.
நானும் ரொம்ப யோசிச்சு என்ன சொன்னாருன்னா,
ரெண்டு விசில் ஒன்று விசில் ஸ்டீம் ஆனோடனே திறந்து இது கிளறி நமக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம், இல்லை திக்காக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கொதிக்க வச்சு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. கத்திரிக்காய் காராமணி கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ரெண்டு விசில் தான் விட்றேன். காராமணி நல்லா வெந்துடுச்சு.
பத்தாயிரம் வயசான அம்மா வாசல்ல ஏதோ சமைச்சிட்டு இருந்தாங்க.